எரியுதுடி மாலா. இப்படிதாங்க நம்ம india கிட்ட இருந்து இந்தோனேசியா brahmosmissile வாங்க போறாங்கன்னு சொன்னவனே பாகிஸ்தானால இந்த நியூஸை டைஜஸ்ட் பண்ணவே முடியலங்க. அதனால இதுக்கு எதிராக ஏதாவது ஒரு விஷயத்தை கிளப்பி விடணும்னு பாகிஸ்தான் ஊடகங்கள்ல இருந்து பாகிஸ்தான் நெட்டிசன்ஸ் வரைக்கும் தப்பு தப்பா இஷ்டத்துக்கு நியூஸ் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப பாகிஸ்தான் நெட்டிசன்ஸ் வந்து ட்விட்டர்ல எந்த மாதிரி போஸ்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, உங்களுக்குலாம் ஒரு விஷயம் தெரியுமா, இந்தோனேசியா வந்து india கிட்ட இருந்து brahmos மிசைல்ஸ் வாங்கலான்னு தான்ப்பா இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளானை டிராப் பண்ணிட்டாங்களாம். இந்தோனேசியா india கிட்ட இருந்து brahmos missile வாங்குற பிளானை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஆல்ரெடி பிலிப்பைன்ஸ் வந்து india கிட்ட இருந்து brahmos மிசைலை வாங்கி படாத பாடு போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. 2024ல கூட வந்து இந்த brahmos மிசைல்னால ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டாங்க. இப்படிலாம் இருக்கும்போது இந்தோனேசியா இப்ப என்ன பிளான் பண்றாங்க அப்படின்னா, நம்ம ஏன் இந்த ரிஸ்கை வந்து எடுக்கணும், நம்ம india கிட்ட இருந்து brahmos மிசைலை வாங்க வேணாம், வேற ஏதாவது மிசைல்ஸ் வாங்கிக்கலான்னு இந்தோனேசியா பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு இது மாதிரி வந்து போஸ்ட் எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நமக்கு பயமாயிருச்சு. என்னய்யா இது, இந்தோனேசியா india கிட்ட இருந்து தானே brahmos missile வாங்க போறாங்க, இதுக்காண்டி நம்ம கிட்ட இருந்து $450 மில்லியன் மதிப்பிலான லோன்ல தான் இதை வந்து வாங்க போறாங்கன்னு கூட சொல்லியிருந்தாங்களே, திடீர்னு எப்படி இந்த பிளான் மாறுச்சு அப்படின்னு நம்ம கூட வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனா அதுக்கப்புறம் இந்த ஒரு நியூஸை செக் பண்ணும் போதுதான் வந்து தெரிஞ்சிருக்கு, பாகிஸ்தான் நெட்டிசன்ஸ் வந்து இஷ்டத்துக்கு ஃபேக் நியூஸை வந்து பரப்பியிருக்காங்கன்னு. இந்தோனேசியா நம்ம india கிட்ட இருந்து brahmos மிசைலை வாங்க தாங்க போறாங்க. இப்ப இது சம்பந்தமான பேச்சுவார்த்தை வந்து எப்ப நடக்க போகுது அப்படின்னா, இந்தோனேசியா பிரசிடென்ட் வந்து நம்ம இந்தியாவுக்கு நம்ம இந்தியன் ரிபப்ளிக் டேக்கு வந்து வரப்போறாங்க. அப்ப இது சம்பந்தமா பேச்சுவார்த்தைகள் வந்து நடக்க போகுது, இது சம்பந்தமா அக்ரிமெண்ட் கூட சைன் ஆக வாய்ப்பு இருக்கு. ஆனா இப்படிலாம் சுச்சுவேஷன் வந்து இருக்கும்போது பாகிஸ்தான் நெட்டிசன்ஸ் எப்படி கொளுத்தி போடுறாங்க பாருங்க. இப்படி இந்த மாதிரி இந்தியாவுக்கு நெகட்டிவை ஏற்படுத்துற மாதிரி இஷ்டத்துக்கு வந்து நியூஸை போட்டுட்டு இருக்காங்க. இவ்வளவு தூரம் பாகிஸ்தான் வயித்தெரிச்சலை புலம்புறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? என்னையா இது, நம்ம இந்தியாவை எதிர்க்கணும்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அப்பேற்பட்ட india அவங்க நாட்டுல மிசைல்ஸை வந்து தயாரிக்கிறது மட்டும் இல்லாம மற்ற நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட்டும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களே. ஆல்ரெடி பிலிப்பைன்ஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணியே india வந்து அது பெரிய வெற்றியா வந்து கொண்டாடினாங்க. இப்படி இருக்கும்போது பிலிப்பைன்ஸை விட அதிக மதிப்பிலான டீலை வந்து இப்ப இந்தோனேஷியா கூட வந்து போட போறாங்களே, இதை எதையாவது பண்ணி கெடுத்து விடணும் அப்படின்னு இது மாதிரி வைத்தறிச்சல்ல வந்து புலம்ப வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு வைத்தறிச்சலுக்கு காரணம் இன்னொரு விஷயமும் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்தோனேசியன் பிரசிடென்ட் வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த விசிட்டோட கிளப் பண்ணி பாகிஸ்தானுக்கு வந்து போற மாதிரி வந்துருந்துச்சு. ஆனா இந்த விஷயத்துல india கொஞ்சம் உஷாராயி, இதோ பாருங்கப்பா, நீங்களே வந்து ரிபப்ளிக் டேக்கு எங்க நாட்டுக்கு வரீங்க, அதை முடிச்சுட்டு நீங்க பாகிஸ்தானுக்கு போனீங்கன்னா நல்லா இருக்காது, எங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் உறவு ரொம்ப மோசமா இருக்கு, தயவு செஞ்சு நீங்க இன்னொரு நாள் கூட நீங்க பாகிஸ்தானுக்கு வந்துக்கோங்க அப்படின்னு இது மாதிரி ஒரு ரெக்வஸ்ட் வந்து வச்சாங்க. இதனாலதான் இந்தோனேசியன் பிரசிடென்ட் வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்துகிட்டு இந்தியால இருந்து பாகிஸ்தானுக்கு போகாம மலேசியாவுக்கு வந்து பயணம் போக போறாங்க. இதெல்லாம் நினைக்கும் போது பாகிஸ்தானுக்கு ஒரு பக்கம் வயிறு எரியதானே செய்யும். என்னையா இது, அவங்க இந்தியாவுக்கு போயிட்டு நம்ம நாட்டுக்கு வருவாங்க, இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது இவங்களை வந்து பேச வச்சிடலாம் அப்படின்னு பெரிய மாஸ்டர் பிளானை வந்து பாகிஸ்தான் வந்து போட்டாங்க.
ஆனா அந்த பிளான் எல்லாத்தையுமே தவிடு பொடி ஆக்குற மாதிரி india வந்து டிப்ளமேட்டிக்கா எப்படி காய்களை வந்து நகர்த்தணுமோ அந்த மாதிரி காய்கள் நகர்த்தி பாகிஸ்தானுக்கு எதிராக எல்லாத்தையுமே வந்து பண்ண வச்சுட்டாங்க. இதெல்லாம் வந்து பொறுக்காம தான் இப்ப பாகிஸ்தான் இந்த மாதிரி ஃபேக் நியூஸை வந்து போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி என்னதான் இந்த ஃபேக் நியூஸ் போட்டாலும் இந்தோனேஷியா நம்ம india கிட்ட இருந்து பிரம்மோஸ் மிசைலை வாங்க தான் வந்து போறாங்க. இதை பார்த்து இன்னுமே பாகிஸ்தான் வைத்தறிச்சல் படம் தான் வந்து போறாங்க. இதை நம்ம பார்க்க தான் வந்து போறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.